உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள் பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதே மாதிரி பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க. அமர்த்தினீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இந்திய மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பால் வந்து எதிர்காலத்தில் பொருளாதாரத்தினுடைய ஆபத்து நிறைய இருப்பதாக எச்சரிச்சிருக்கிறார். யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மீன்பிடித்துறை அமைச்சர் வந்து எச்சரிச்சிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால், இந்திய மீனவர்களின் அழிவுகரமான ஆக்கிரமிப்பினால் இலங்கையினுடைய பொருளாதாரத்தின் எதிர்காலத்தில் வந்து பெரும் ஆபத்து ஏற்படும் என்று வந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து செய்தியாளர்களிடம் வந்து பேசுகின்ற பொழுது இந்த கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறாரு. இதற்கு பின்னர் வந்து மீனவர்கள் பிரச்சனை தொடர்பாக இந்தியாவுடன் எந்த பேச்சுவார்த்தைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி, அனைத்து பேச்சுக்களும் முடிந்து விட்டன அப்படின்னு சொல்லியும், இதன் பின்னர் எவருடனும் பேச்சு நடக்காது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறாரு கடல்துறை அமைச்சர். அது மட்டும் இல்லாமல் கடல்துறை அமைச்சருடைய அதிகாரிகளுக்கும் இந்திய அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுக்கள் தொடரும் என்று சொல்லியும், தொழில்நுட்பம், தொழில்சார் மற்றும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் மாத்திரமே இந்த கலந்துரையாடல்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியும், வடபகுதி மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு ஆபத்தை இது வந்து பெரிதும் விளைவிக்கின்ற சட்டவிரோதமான முறையில வந்து மீன் பிடிக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் வந்து திரு எங்களுடைய எம்பி சந்திரசேகரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இது சம்பந்தமாக அவர் நிறைய விடயங்கள்ல வந்து எங்களுடைய வடபகுதி மக்களுக்கு தன்னால் முடிஞ்ச ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து அவருடைய விஷயங்கள் நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்க வேணும். ஒரு எளிமையானவர், நல்ல மனிதர், ஒரு போலீஸ்காரனுடைய பாதுகாப்பு இந்த விஷயம் இல்லாமல் திரிகிறாரு. அதுல அவர் வந்து நிறைய விஷயங்கள் எங்களுடைய மீனவர்களுக்காக செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்க. என்ன சொன்னால், அந்த கடைசியாக கிளிநொச்சி நடந்த அந்த டிசிசி கூட்டத்தில் கூட மீனவர்களுடைய விஷயங்கள் வந்து பேசப்படவில்லை என்று சொல்லி அந்த மீனவர்கள் கேட்கின்ற பொழுது அவருடைய குரல் வந்து தலதலத்துன்னு சொன்னால் தான் விட்டுட்டேன் பிள்ளை, சரி அது தன்னால் அந்த மற்ற விஷயங்கள் காய்ச்சல் இல்லைன்னு சொல்லி அதுக்கு அடுத்த நாளே வந்து மீனவர்களுக்காக குரல் கொடு, மீனவர்களிடம் வந்து நேராக போய் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி விஷயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. அந்த வகையில் அவருடைய கருத்து வந்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிற செய்தியாளர்களிடம் வந்து பார்க்கலாம். இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, மீனவர்கள் கைது செய்யப்படுவார்களா, இந்திய மீனவர்கள் அத்துமீறி வருகின்ற பொழுது கைது செய்யப்படுவார்களா அப்படின்றது வந்து நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுடைய வாகனங்கள், அதாவது வந்து இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கு இந்த வாகனங்களுடைய ஒலி, அதாவது வந்து சவுண்ட் கோன் அடிக்கிறது. இது சம்பந்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அறிக்கையை வந்து போலீசார் விடுத்திருக்கிறாங்க. எதிர்வருகின்ற 19ஆம் தேதிக்குள்ள இந்த 2 வாரங்கள் இருக்கிறது, அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்களினுடைய மேலதிக மற்றும் பல்வேறு விதமான வாகன ஒலிகள், அதிக ஒலி எழுப்பவை, அதிக சத்தத்திலான சைலன்சர் பொருத்துதல், விபத்துக்கள் மற்றும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வண்ணங்கள் கொண்ட விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள் என்பன தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட உள்ளதாகவும், இவர்கள் வந்து போலீசார் எப்படி போக போறார்கள்னு சொன்னா பொது போக்குவரத்து பஸ்களில் வந்து சிவில் உடை அணிந்து திரிந்து இதனை கண்டுபிடிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட போவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்திருக்கிறது.
வடமராட்சியினுடைய குடத்தனையில வந்து நடந்திருக்கிற இந்த விஷயம் என்னன்னு சொன்னா, யாழ் ரவுடி தருசுமணி அவரை வந்து பாத்தீங்க சொன்னா போலீசார் வந்து நைய புடைத்து பிடிக்கப்பட்ட பொழுதும் அவர் வந்து ஓடி இருக்கிறாரு. அது வந்து என்னன்னு சொன்னா அந்த செய்தி இப்படித்தான் நகர்கிறது. இந்தியாவில தான் பெரிய ரவுடிகள் இருப்பினம் என்று சினிமாவில தான் நாங்கள் பார்த்துருப்போம். ஆனால் யாழிலும் வந்து என்ன நடக்க மாட்டாதவர்களையும் வயோதிபர்களையும் தாக்கி ரவுடியான பலர் இன்னும் இருக்கினம் போல அப்படின்னு சொல்லிக்கொண்டு யாழில் ரவுடி தருசுமணியை போலீசார் சுற்றி வளைத்த பொழுது போலீசாரை நையப்படுத்தி ஓடிய பொழுதும் பிடிபட்டது எப்படி அப்படின்னு சொல்லி வடமராட்சி குடத்தனை மாளிகை திடல் பகுதியை சேர்ந்த பிரபல ரவுடி தருசுமணி இரவு 4 மணி அளவில் வந்து மருதங்கேணி போலீசாரால் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். மைலோ கம்பெனியுடைய சொத்துக்கள், ஆவணங்கள், தொலைபேசிகள் உட்பட நிதிகளை கொள்ளையிட்ட சம்பவத்தில் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். நீண்ட நாட்களாக போலீசாரை தண்ணி காட்டி வந்த இவர் நேற்றிரவு அதிரடியாக மருதங்கேணி போலீசாரில் வந்து கைது செய்யப்பட்டார். கைது செய்ய சென்ற போலீசாரை தாக்கியதுடன் தப்பியோட முயன்றதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பல குற்ற செயலுடன் தொடர்புடைய குறித்த நபரை மருதங்கேணி போலீசார் வந்து தடுத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. எங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. என்னன்னு சொன்னால் எல்லாம் பிரபல ரவுடிகள் ஆகி கொண்டு வருகிறார்கள். பிரபல ரவுடி, பிரபல நாக்கு வருது, பிரபல ரவுடி, அதே மாதிரி பிரபல வியாபாரி, பிரபல கொள்ளையன், இப்படி எல்லாம் பெரிய பெரிய பிரபல்யமாக இருக்கிறார்கள். பார்க்கலாம் அதுக்கு சம்பந்தமாக என்ன நடக்கிறதுன்னு சொல்லி. இன்னொரு செய்தி வந்து பேசுபொருளாக என்ன இருக்கிறது என்னன்னு சொன்னால், இந்த டாக்டர் அர்ச்சுனாவையும் திரு இளங்குமரனையும் வந்து கோர்த்து விடுவதற்காக சில சமூக வலைத்தளங்கள் வந்து பல்வேறுபட்ட தகவல்கள் பரப்பப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுல வந்து டாக்டர் அர்ச்சுனாவும் இளங்குமரனும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்களை வந்து இவர்கள் இருவருக்கும் இடையில வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகின்ற வகையில வந்து சில ஊடகங்கள் அல்லது இணைய ஊடகங்கள் அல்லது வலையொலி ஊடகங்கள் செயற்படுத்துவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதனை வந்து அவதானமாக மக்கள் கையாளுமாறும் இவ்வாறான விஷயங்கள் வந்து அவதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த கல் அகழ்வு சம்பந்தமாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் சமூக வலைத்தளங்களில் பேசப்படுறது. ஆனால் வடபகுதியினுடைய இந்த கல் அகழ்வு காரணமாக நிலமட்டத்தினுடைய அளவு குறைந்து வடபகுதி கடலுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில வந்து இது வந்து தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சாரார் சொல்கிறார்கள். இன்னொரு சாரார் வந்து மக்களினுடைய இன்றைய கால பொருளாதார பிரச்சனையில வந்து கல்லுடைத்து தங்களுடைய கூலி தொழிலாளர் செய்பவர்களை அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவது என சொல்கிறார்கள். ஆனாலும் இப்படி கல்லுடைத்து விற்கின்ற பொழுது அல்லது நிலத்திலிருந்து கல்லை எடுக்கின்ற பொழுது மண்ணினுடைய மட்டம், நிலமட்டம் வந்து கீழிறங்குகின்ற பொழுது வடபகுதி வந்து யாழ்ப்பாண பகுதி வந்து தண்ணீருக்குள்ள மூழ்வதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், உங்களுக்கு எல்லாருக்குமான சந்தர்ப்பம், எங்களுடைய தலைவர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கட்சியில நீங்க சேர்வதற்காக விண்ணப்பங்கள் கோரீர்கள், அது சம்பந்தமா நீங்க சேர போறீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் இருபாலாருமே வந்து நீங்க இணைஞ்சு கொள்ளலாம். ஒரு நேர்மையான அரசியல் செய்ய விரும்புகின்ற இளைஞர்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்வி தகமைகள் வந்து அவருக்கு முக்கியமாக சொல்லவில்லை டாக்டர் அர்ச்சுனா. அவருக்கு வந்து உண்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும். அதையே வந்து அவர் எதிர்பார்ப்பதாகவும், கல்வி ஆளுமை, மொழிவளம் என்பவை நான் வந்து அவர் தான் எப்படி கதைக்கிறது எல்லாமே சொல்லித் தருவதாகவும், எந்த கல்வி தகமை அற்றாலும் பரவாயில்லை, உண்மையான அர்ப்பணிப்பு இருந்தால் தன்னுடைய மின்னஞ்சலுக்கு வந்து உங்களுடைய சுய விவரங்களை அனுப்ப சொல்லியிருக்கார். என்னென்ன சுய விவரங்கள்னு சொன்னால், உங்களுடைய படம், உங்களுடைய முகப்புத்தக கணக்கு விவரம், அல்லது உங்களுடைய சமூக வலைத்தளங்களுடைய விவரம், உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி, உங்களை பற்றிய ஒரு பந்தி கட்டுரை, நீங்கள் ஏன் இணைய விரும்புகிறீர்கள் பற்றிய விளக்கம், தொலைபேசி இலக்கம், அது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப விவரங்கள், இவ்வளவும் வந்து கட்டாயமாக கேட்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் மேலதிக தகவல்கள் ஏதாவது இருந்தால் அதனையும் சேர்த்து அனுப்பி வைக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடன் வந்து முழு நேர அரசியல்வாதியாக பயணிக்க விரும்புபவர்கள் வந்து நிச்சயமாக தன்னோடு சேர்ந்து கொள்ளலாம் அப்படி என்று சொல்லியும், அதற்கான விண்ணப்பங்கள் அல்லது வந்து உங்களுடைய விவரங்களை வந்து நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் அவர் வந்து அதனை பரிசீலித்து விட்டு உங்களோடு தொடர்பு கொள்வார். தொடர்பு கொண்டு அது சம்பந்தமாக உங்களுக்காக மேலதிக இன்டர்வியூவா அது சம்பந்தமாக அவர் வந்து உங்களை தொடர்பு கொண்டு பேசுவார். உங்களுக்கு சந்தர்ப்பம் யாராவது வந்து நீங்கள் எங்களுடைய சுயேட்சை குழுவில் வந்து இணைய விரும்புபவர்களாக இருந்தால் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் சுயேட்சை குழுவோடு பயணிக்கலாம். ஆனால் அங்கே வந்து எங்களுடைய தலைவர் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன விஷயம் உண்மை, நேர்மை, அந்த வந்து அவர் கட்டாயம் எதிர்பார்க்கிறாரு. அதில் வந்து நீங்கள் அவதானமாக இருங்க. என்று சொன்னால் அவருடைய கட்சியில் நீங்கள் பயணிக்கிறது பிரச்சனை இல்லை. அவரை பொறுத்த முறையில் அவர் வந்து துரோகிகளாக அனுப்பியவர்கள் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இவருக்கு துரோகம், டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து துரோகம் செய்தவர்களாக தான் இருப்பார். அதனால தான் அவர் வந்து ஒவ்வொருவரையும் வந்து அனுப்பியிருந்தார். அதனால் வந்து உங்களுடைய விஷயங்களை வந்து கவனமாக இருங்க. டாக்டர் அர்ச்சுனாவுடைய இமெயில் அட்ரஸ் தாரன். இந்த இமெயில் அட்ரஸ்ல நீங்கள் உங்களுடைய விவரத்தை வந்து நீங்கள் அனுப்பலாம். நான் வேணும்னு சொன்னால் நான் போட்டு விட்றேன் அந்த அவருடைய இமெயில் அட்ரஸையும் வந்து நான் என்னுடைய இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையோ அல்லது வந்து லிங்கில் இதில் வந்து ஸ்க்ரீனில் போட்டு விட்றேன். அவர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இமெயில் அட்ரஸ் இப்படி தான் இருக்கிறது. drarjunaa@gmail.com. மீண்டும் சொல்கிறேன், drarjunaa@gmail.com. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம். கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து அவரால் கொடுக்கப்படும். அந்த விஷயத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மற்றது இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அவர் அந்த என்ன உதயசூரியன் கட்சி, தமிழ் கூட்டமைப்பா, தமிழ் கூட்டணி நினைக்கிறேன், உதயசூரியன் ஆனசங்கரின கட்சியினை வந்து வாங்குவதற்காக அவர் வந்து பட்ட கஷ்டங்கள் துன்பங்களை வந்து பஃப்ரா அவருடைய வலையொலியில பகிர்ந்திருக்கிறார். உண்மையில டாக்டர் அர்ச்சுனா வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த மில்லியன் ரூபாய் கொடுக்குற அளவுக்கு அவரோட வசதி இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அந்த கட்சியை நான் கேட்கின்ற பொழுது ஒரு வயோதிபர் அல்லது வந்து அவருக்கு இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து அவருடைய உயிர் போக போடுறது, அந்த கட்சியை வந்து தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அந்த கட்சியை ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம், டாக்டர் அர்ச்சனாக்கு கொடுத்துருக்கலாம், அதை வந்து இலவசமாக கொடுத்துருக்கலாம். சரி இல்லைன்னு சொன்னால் ஒரு சில அதுக்கான அந்த சரி கட்சியினுடைய நன்மதிப்புக்காக ஒரு சில லட்சங்களை கேட்டுக்கலாம். மில்லியன் கணக்கில் கேட்கின்ற என்ற பொழுது ஒரு விஷயம் மட்டும்தான் தெரிகிறது, இங்கே வந்து யாருமே தமிழர்களுக்கு நல்லது செய்ய இங்கே அரசியலுக்கு வரவில்லை. தங்களுடைய கட்சியை வைத்துக்கொண்டு எப்படியாவது தாங்கள் வளர்ந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்ற விஷயம் தான் தெரிய வருது. அதாவது வந்து 95 மில்லியன் 100 மில்லியன் ரூபாய் கேட்கிறோம் என்று சொன்னா அவர்களுடைய அந்த பணத்தாசை, இறக்கின்ற வயசிலும் பணத்தாசை எப்படி இருக்கின்றதை வந்து நீங்க தான் யோசிக்கணும் மக்களாகிய நீங்கள். ஆக இவையெல்லாம் வந்து டாக்டர் அர்ச்சனாவுடைய வழிகள். நாங்கள் சிலவற்றை நாங்கள் அதிலிருந்து எடுத்து தருகிறோம். ஆனாலும் சில விஷயங்கள் பகிரலாமா பகிரக்கூடாதா அதெல்லாமே தெரியலை. என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சனா தன்னுடைய தனிப்பட்ட வழிகளில் பகிர்கின்ற போல நாங்கள் அதை எடுத்து பகிர முடியாது. முடிஞ்சவரை அதனோட கருத்துக்களின் ஒரு சின்ன தொகுப்பாக நான் என்னோட முடிஞ்சவரை பகிர பார்க்கிறேன். பார்க்கலாம் இனி வருகின்ற காலங்களிலையும். மீண்டும் தொடர்ந்து இணைந்திருங்கள். என்னுடைய பகிர்வு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சவரை பெல் பட்டனையும் அமர்த்தி விட்டுங்க. நன்றி, வணக்கம்.